இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அயனி சக்கை தான் பார்க்க போகிறோம். வீட்டு பக்கத்தில் உள்ள வலையில் வந்து அயனி சக்கை மரத்தை முறிச்சாங்க. அப்போ அங்கே போய் பார்க்கும்போது நிறைய அயனி சக்கை பழமும் பிஞ்சியும் இருந்து, அப்போ தேவையான பழமும் பறித்து பிஞ்சியும் பறிச்சுக்கிட்டு வரும்போது அங்கே ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா பழுத்திருந்தால் அதை பறித்து வந்து பிச்சு பார்க்கும்போது நிறைய சக்கைச்சோளம் இருந்து, அதை பார்க்கவே ஆரஞ்சு கலரில் செம சூப்பராகவே இருந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்து. இந்த பழம் உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.